அரசியல் உலகத்துக்கு ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னா சினிமா உலகத்துக்கு ஒரு மிஷ்கின் போல இருக்குது. மிஷ்கினை பற்றி நாம் இதற்கு முன்னாடி பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். மிஷ்கினை பற்றி தொடர்ந்து பல கருத்துக்களை நம்ம பதிவிட்டுக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொன்றிலும் நாம் தவறாமல் சொல்வது என்ன அப்படின்னா, மேடை நாகரிகத்தை மிஷ்கினை விட அலட்சியப்படுத்துபவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு மேடை அங்கே வந்து மிஷ்கினை அழைக்கும் பொழுது அவர் அங்கு நடந்து கொள்கிற விதம் இருக்குல்ல, அது வந்து சிலருக்கு பிடிக்கலாம். நிச்சயமாக வந்து ஒரு கேட்டகரி இருக்குது, அது வந்து எவ்வளவு கேவலமாக இருந்தாலும் அதை கைதட்டி ரசிக்கும். அப்படி தான் வந்து இந்த கூல் சுரேஷ் மாதிரி ஆட்களை வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஆளாக மாற்றி வச்சுருக்கு அந்த கூட்டம். ஸோ கூல் சுரேஷை விட கொஞ்சமும் சளைத்தவர் இல்லை மிஸ்கின்கிறத பலமுறை அவர் நிரூபிச்சுட்டே இருப்பார். இதுக்கே அவர் தூங்க மாட்டி தூங்கிடணும். என்னவே கூல் சுரேஷோட கம்பேர் பண்ணிட்டானே படுபாவின்னு நினச்சிட்டு நிஜமாகவே அவர் வந்து ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணிவிட்டு இதற்கப்புறம் மேடையை நாகரிகமாக பயன்படுத்தணும். அதற்காக தான் நான் கூல் சுரேஷோட அவரை ஒப்பிட்டேன். எப்படி கூல் சுரேஷை ஒரு கூட்டம் ரசிக்குதோ அது மாதிரி மிஸ்கினை ஒரு கூட்டம் ரசிக்குது. அதற்காக மிஸ்கினை வந்து அவர் பண்ணுவதையெல்லாம் சரின்னு யாருமே ஏற்றுக்க முடியாது. பத்து சதவீதம் பேர் அந்த கூட்டத்திற்கு வந்திருந்தவர்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் நிச்சயமாக காரி துப்பிட்டு தான் போயிருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இப்போ இன்றைக்கி நான் பேச வந்தது கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் மிஸ்கின் பேசுகிறாரு. அங்கே அவர் பேசுகிற வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளவு அநாகரிகமானது அப்படிங்கிறது தான் நான் பேச போகிறேன். ஆனால் மிஸ்கின் பேசுகிற எல்லா மேடைகள்லையும் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதை சுட்டி காட்டாதவர்களே இல்லை. பத்திரிகையாளர்கள் ஒரு பக்கம் பேசுகிறாங்க, பட உலகத்தை சார்ந்தவர்கள் ஒரு பக்கம் பேசுகிறாங்க, இன்னும் பல பேர் அவர் காது போடவே கூட பேசியிருக்கலாம். பட் அவர் வந்து ஒரு பேட்டனை பிடிக்கிறார். மிஸ்கின்னா இப்படி தான்டா அப்படிங்கிற ஒரு பேட்டனை இங்கே உருவாக்க முயற்சிக்கிறாரு. எப்போவுமே இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்து ஒரு வேலையை செய்யும். அது போகிற இடத்துல ஒரு கூட்டத்தை கொடுக்கும், அப்புறம் வந்து கைத்தட்ட சொல்லும். இதெல்லாம் நெகட்டிவ் பப்ளிசிட்டி. ஆனால் இது எந்த அளவுக்கு பின்னால் உங்களுக்கு பயன்படும் அப்படின்னா நிச்சயமாக பயன்படவே பயன்படாது. இந்த இடத்துல ஒரு முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லணும். மிஸ்கினுடைய மேடை பேச்சுங்கிறது எவ்வளவு தரம் தாழ்ந்ததாக இருக்குதோ அதற்கு நேர் எதிராக இருக்குது அவருடைய படங்கள். அந் இந்த அதிசயம் எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியல. ஒரு படைப்பாளியாக அவர் பல நேரங்களில் கைத்தட்ட வைக்கிறார், வியக்க வைக்கிறார், அதெல்லாம் தனி. ஆனால் நீங்கள் மிஸ்கின் தொடர்ந்து இப்படி தான் பேசுவார், ஒரு அநாகரிகத்தின் உச்சம் மிஸ்கின் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு ஒருத்தன் வர்றான்னு வைங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் தலைக்கு ஏறின மாதிரி ஒரு கட்டத்தில் மிஸ்கினை வெறுப்பான். அப்போ உங்களுடைய நல்ல படைப்புகளையும் வெறுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவன் தள்ளப்படுவான். இந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிடாதீங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இங்கே பேசிகிட்டே இருக்கோம். மிஸ்கினுடைய ஆதரவாளர்கள் ஏன் தொடர்ந்து மிஸ்கினை பற்றி ஒரு தவறாக நினைக்கிறாரு அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் மிஸ்கினுக்கு நல்லதை தான் நான் செய்கிறேன். இனிமேல் இப்படி நீங்கள் பேசுனீங்கன்னா ஒரு கட்டத்தில் மிஸ்கின் மீது ஒரு வெறுப்பு இங்கே வந்துடும். அது உங்கள் படத்தை பாதிக்குங்கிறது தான் நான் வைக்க போகிற முக்கியமான பிரச்சனை. ஓகே, இப்போ அங்கே அவர் என்ன பேசினார், இந்த அளவுக்கு நீ கொதிக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்லாம் பல பேர் கேட்கலாம். யூடியூப்பில் வீடியோக்கள் இருக்குது, அவர் பேசுனது எல்லாமே பல சேனல்களில் எடுத்து போட்டுட்ருக்காங்க. அது நீங்கள் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏன் அந்தனை இவ்வளவு பொங்கு பொங்குறான் அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, அதில் வந்து கொட்டுக்காளின்னு ஒரு படம், அதை வந்து மிஸ்கின் தயாரிக்கலை. மிஸ்கின் அந்த படத்தை பார்த்து பரவசப்பட்டார், அவ்வளோதான். மற்றபடி வந்து அந்த படத்துக்கு பணம் போட்டவர் அவரல்ல, எழுதினவர் அவரல்ல, உழைத்தவர் அவரல்ல, நடித்தவர் அவரல்ல. அப்படி இருக்கும்போது அந்த படத்துக்கு இன்னொருத்தர் பெற்ற பிள்ளைக்காக நீ ஏன் முண்டகட்டையாக ஆடுறேங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இப்போ உன் படம் தியேட்டருக்கு வருது, நான் வந்து என் படத்தை நீ பார்க்கலன்னா நான் நிர்வாணமாக ஆடுவேன், அதுக்கு பயந்துட்டாவது என் படத்தை பாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் கூட ஒரு நியாயம் இருக்குது. இதை ஒரு படத்தை ஓட வைக்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணுறாரு அப்படின்ட்டு. இது அவருடைய படமும் கிடையாது. கொட்டுக்காளி மிகச்சிறந்த படம், ஆகச்சிறந்த படம்ங்கிறத பெர்லின் பட விழாவிலே நிரூபிச்சிடுச்சு. மிஸ்கின் வந்து இங்கே சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் புகுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ப்ரெஸ் ரிலீஸாக வந்துடுச்சு. பெர்லினில் என்ன நடந்ததுங்கிறத வலைப்பேச்சில் நாங்கள் பல முறை பேசியிருக்கோம். நானும் பல சேனல்களில் பேசியிருக்கேன். இந்த கொட்டுக்காளி திரைப்படத்தை பெர்லினில் அந்த பட விழாவில் வெளியிடும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் அதை உட்காந்து பார்க்குறாங்க. இதில் வந்து பல பேர் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் சூரி வந்து முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு நபர். இப்போ அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க வியந்து போய் சூரி மேடைக்கு வரும்போது பயங்கரமாக எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க. அப்போ அவங்க மனசில் என்ன தோணுது அப்படின்னா, இந்தியாவில் ஒரு மிகச்சிறந்த நடிகர் சூரி, இவர் பல நூறு படங்களில் நடிச்சிருக்கிறாரு, அந்த அனுபவத்தின் விளைவாக தான் இப்படி ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாருங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அவங்க அதை கேள்வியாக கேட்குறாங்க, இந்தியாவில் நீங்கள் வந்து இது வரைக்கும் எத்தனை படங்களில் நடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து சென்னைன்னு ஒரு ஊர் இருக்குது, தமிழ்நாடுன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே வந்து நான் காமெடியை நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் பல படங்களில், நான் ஹீரோவாக இப்போ தான் நடிக்க வந்திருக்கேன், கதையின் நாயகனான்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த கூட்டமே நம்பலை. அப்போது இந்த படம் எப்பேற்பட்ட படங்கிறது உலக அரங்கில் நிரூபணமாகி போச்சு. இப்போ உள்ளூரில் அதை வந்து விதைக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த படக்குழு இருக்குது. ஓரளவுக்கு மீடியாக்கள் அந்த இதை செஞ்சிருச்சு. ஏற்கனவே கூழாங்கல்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் ஆயிரம் கெட்ட வார்த்தைகள் இருந்தால் கூட அந்த படம் வந்து ஒரு நேர்த்தியான அழகான படம். ஒன்றுமே இல்லை, ஒருத்தன் வந்து மனைவி வீட்டிலேருந்து அவன் வீட்டுக்கு திரும்ப வரான். மனைவி கோச்சிக்கிட்டு போயிடுறா அம்மா வீட்டுக்கு. அவளை எப்படியாவது வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு போகிறான். அவள் வரமாட்டேங்கிறா. திரும்ப அவன் தன் வீட்டுக்கு வர்றான் அவன் பிள்ளையோட. இதுதான் கதை. நடப்பார் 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 நடந்துகிட்டே இருப்பார் அந்த ஹீரோ. நீங்கள் வந்து அப்படி கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி அப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த கேமரா. இதுதான் கதை. ஆனால் ஒருத்தன் இவ்வளோ நேரம் நடக்கிறானே, நமக்கு எங்கேயாவது போர் அடிக்கணுமேன்னா போர் அடிக்கவே அடிக்காது. அடுத்த செகண்ட் என்ன ஆகுமோ, இந்த செகண்ட் என்ன ஆகுமோங்கிற ஒரு சின்ன அதில் ஒரு ஒரு க்யூரியாசிட்டியை அந்த டைரக்டர் கொடுத்துருப்பார். அதுதான் அந்த படத்தினுடைய வெற்றி. அதே டைரக்டர் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்கிறார். இது வந்து அவருடைய இயக்கத்தில் மிகச்சிறந்த படமாக வந்திருக்கு. இயக்குனதே ரெண்டு படம் தான். அதில் இந்த ரெண்டாவது படமான கொட்டுக்காளி ஒரு மிகச்சிறந்த படமாக வந்திருக்குங்கிறது எல்லாருமே பேசப்படுகிற ஒரு விஷயமா மாறிடுச்சு. இந்த படத்தை நீங்கள் அவசியம் பாருங்கள். இப்படி பெர்லினில் கொண்டாடினாங்க, அங்கே கொண்டாடினாங்க, இங்கே கொண்டாடினாங்க, நல்ல விஷயம். இதோடைய கதைக்களம் இதுதான். அல்லது முடிஞ்சால் சொல்லுங்கள், முடியாட்டி கூட போங்க. இந்த படத்தை நீங்கள் பார்க்கலன்னா நான் அவுத்து போட்டுட்டு இங்கே ஆடுவேன் அப்படின்றாரு மிஸ்கின். மேடையிலே அவுத்து போட்டுருவேன் அப்படிங்கிறாரு. இதுவாவது பரவாயில்ல. அவர் இந்த சீமான் உசுறு பிசுறுன்னெலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, அதோட இன்னொரு வெர்ஷனாக இவர் ஒரு வார்த்தையை போடுறாரு. இப்போ மேடையில் சில வார்த்தைகளை சகஜமாக புழங்க விடுகிற வேலையை இவங்க பண்ணுறாங்க. நாம் கெட்ட வார்த்தைன்னு ஒரு வார்த்தையை நினச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இவங்க மேடையில் சகஜமாக புழங்குறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த அடுத்த தலைமுறை இருக்குல்ல, இது வந்து வீட்டில் போய் அதை பேசும். இப்போ என்ன சொல்கிறாங்க, பெற்றவர்கள் வந்து வீட்டில் கவனமாக பேசணும். பேசும் பொழுது நீங்கள் பேசுவதை கேட்டுட்டு தான் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் அது வெளியில் போய் பேசுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த சமூகம் உங்களை மதிக்குது. மிஸ்கின் ஒரு மிகப்பெரிய டைரக்டரு, அவர் பிசாசுன்னு ஒரு படம் எடுத்தார், சித்திரம் பேசுதடின்னு ஒரு படம் எடுத்தார், யுத்தம் செய்யணும்னு ஒரு படம் எடுத்தார், எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுருக்கு. நீங்கள் இப்படி சாக்கடையை துப்புனீங்கன்னா கேட்குறவன் என்ன பண்ணுவான்? சாக்கடையை துப்புறது தப்பு இல்லைன்ட்டு போய் நாலு இடத்துல துப்பிட்டு போவானா மாட்டானா? அப்போ சமூக பொறுப்புங்கிறது உங்களுக்கு தானே முதல்ல வரணும். இவ்வளோ புத்தகங்கள் படிக்கிறீங்கல்ல, ஒரு வாத்தியார் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாடம் சொல்லித்தர்ற ஒரு வாத்தியார்னு வச்சுக்கிங்க. அந்த வாத்தியார் அதிகபட்சமாக அந்த எட்டாம் வகுப்பில் அவர் என்ன பாடத்தை சொல்லித்தரணுமோ அது மட்டும்தான் படிச்சிருப்பார். அதை தாண்டி அன்னன்னைக்கு செய்தித்தாள் வந்ததுன்னா அதை பார்த்துருப்பார். இதுதான் அவருடைய உலகம். ஆனால் அவர் உருவாக்குகிற மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க உலகத்தையே சுற்றிட்டு வந்துடுவான். அவர் கொடுக்குற தூண்டுதலில் அவர் கொடுத்த அந்த சிற்றறிவை வச்சு ஒரு பேரறிவை அவன் பின்னாடி கிரகிச்சிருப்பான். அப்போ புத்தகங்கள் இந்த இவ்வளோண்டு புத்தகம் படிக்கிற ஒரு வாத்தியாருக்கே ஒரு சமூக பொறுப்பு இருக்குது. அவர் பிள்ளைகளை இப்படி தான் வளர்க்கணும்னு நினைக்கும் பொழுது, வீடு முழுக்க புத்தகம் வச்சுருக்கேன், நான் தினம் இத்தனை புத்தகம் படிப்பேன், அந்த மொழி புத்தகம் படிப்பேன், இந்த மொழி புத்தகம் படிப்பேன். உதாரணத்துக்கு கூட இங்கே இருக்கிற எழுத்தாளர்கள் பேரை சொல்லவே மாட்டேன். எல்லாம் அங்கே உள்ள பிறல டால்ஸ்டாய் ஆல்ஸ்டாய் இவர் இவர் அவர் படித்த புத்தகம், அவர் எழுதின புத்தகம், இவர் எழுதின புத்தகம்னு ஏகப்பட்ட விளக்கங்களை கொடுக்குற மிஸ்கின் முதல்ல அந்த புத்தகத்தை படித்த அறிவை மேடையில் இறக்கணுமா வேணாமா? அங்கே வந்து இந்த மாதிரி தப்பான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துவீங்களா என்ன? அவ்வளவு கேவலமான அருவருப்பான வார்த்தைகளை பயன்படுத்துறது. அப்புறம் சூரிக்கு படத்தில் ஒரு கே ஒரு ஒரு காட்சி ஒன்று இருக்குதான். சூரி வந்து யூரின் போகிற காட்சி, அந்த காட்சியை டிஸ்கிரைப் பண்ணுறாரு அவர். அந்த கேமராவை எப்படி வச்சு எடுத்தாங்க, எனக்கே பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குன்னுலாம் என்ன கேட்டகிரின்னு தெரியலையே அவர். பின்னாடி பக்கத்தில் ஒரு அம்மா மே அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற ஒரு காம்பேர் நிற்கிறாங்க. இவர் சொல்லும்போது அந்த அம்மா திரும்பி அந்த பக்கமாக நின்று சிரிக்கிறாங்க, வேறு வழி இல்லை. அப்போ மேடையில் பெண்கள் இருக்காங்க, எதிரில் பெண்கள் இருக்காங்க. அப்போ இவர் சொல்லும் பொழுது அந்த விஷுவல் எங்கே போகும்? அதே மேடையில் தான் சூரியன் இருக்கார். அப்போ அதை யோசிக்கணுமா வேணாமா? அதுவும் கிடையாது. வாயில் வர்றதெல்லாம் பேசுகிறது, என்னெல்லாம் நினைக்கிறோமோ எல்லாத்தையும் பேசுகிறது. ஒரு ஒரு சுய கட்டுப்பாடுன்னே ஒன்று கிடையாதா? சென்சார் வந்து நல்ல வேளை சென்சார்னு ஒன்று இருக்குது. இல்லைன்னா உங்கள் படங்கள்லாம் என்ன கதியாக இருக்குங்கிறது நினைக்கும் போதே பகீர்னு ஆகுது. இப்போ மேடையில் பேசுகிறதுக்கு சென்சார் கிடையாது, அதை எடுத்து போடுற யூடியூப்புக்கு சென்சார் கிடையாது. இஷ்டத்துக்கு பேசுகிறீங்க, அப்படியே வருது யூடியூப்பில். நல்ல வேளையாக படத்திற்கு சென்சார் இல்லைன்னு ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா மிஸ்கின் மாதிரி ஆட்களுடைய படங்கள் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப பகிருங்குது. அப்புறம் இதெல்லாம் விடுங்க, இது ஒரு பக்கம் இப்படி பேசினார், போனார், வந்தார், இது நிச்சயமாக கண்டனத்துக்குரியது, இது ஒரு பக்கம் விட்டுருங்க. கடைசியாக ஒரு விஷயம் பேசுகிறாரு, ஓரளவுக்கு அதில் வந்து நியாயம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு சின்ன கான்ட்ரவர்சியும் அதில் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, சிகரெட்டு இன்றைக்கி என்ன விலை அப்படின்னு கேட்குறாரு. யாரோ ஒரு ஆள் தெரிலங்கிறாரு. தெரிலன்னா நீ எல்லாம் என்னத்துக்கு இருக்கன்ட்டு அவரை பிடிச்சி திட்டிட்டு ஒரு சிகரெட் குடித்ததை நிறுத்திட்டாராம். அதையும் சொல்கிறாரு, சிகரெட்டு குடித்தால் ஆயுளில் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஒரு பத்து நாள் குறையும், ஒரு சிகரெட்டு குடித்தா பத்து நாள் உன் ஆயுள்ள காலி அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறாரு, அதுதான் இந்த அர்ஜுன் சம்பத்து மாதிரி ஆட்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். கோயிலுக்கு போகாதீங்கன்றார். கோயிலுக்கு போகாதீங்க, கும்பிடாதீங்க, அங்கே போய் காசை கொடுக்காதீங்க, அதெல்லாம் வெட்டி செலவு, அதுக்கு ஒரு சினிமா பாருங்கன்றார். நியாயமாக இருக்கா உங்களுக்கு? கோயிலுக்கு போகிறதுங்கிறது நிஜமாகவே பல கெட்டவர்கள் ஒரு இடத்துல கொஞ்சமாவது பயப்படுறான்னா அது கோயில், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன். நாம் தப்பாக நடந்தோம்னா போலீஸு லத்தியால் அடிக்கும், இன்னும் கொஞ்சம் தப்பு பண்ணோன்னா உள்ளே தூக்கி போடும், அதை விட தப்பு பண்ணால் சுட்டு கொன்றும். இப்படிங்கிற பயம் இருக்கிறதுனால தான் நாடு கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கல்ல பங்களாதேஷில் என்ன நடந்ததுன்னு, போலீஸ் கிடையாது, இராணுவம் கிடையாது, மக்கள் கட்டுப்பாட்டை இழந்தால் என்ன நடக்குங்கிறத அங்கே பார்த்தோம். அடித்து தொங்க விட்டான், நடு ரோட்டில் தொங்குது பணம் வந்து அப்படியே ஹேங் பண்ணி தொங்க விட்டுருக்கான், தலைகீழ தொங்க விட்டுருக்கான். அப்படி ஒரு வன்முறையின் உச்சமாக போய் மிருக காட்சி சாலை உள்ளே போய் மான்லாம் விரட்டுறாங்க. அது என்ன பாவம் பண்ணுச்சு? பங்களாதேஷில் யார் பிரதமராக இருந்தான்னா அதிபராக இருந்தால் மானுக்கும் முயலுக்கும் என்னங்க பிரச்சனை? அதை போய் விரட்டுறான் உள்ளே பூந்து. ஆறறிவு இருக்கிற மனிதனா ஐந்தறிவு ஜென்மமானே தெரியல. அந்த அளவுக்கு காவல்துறை இராணுவம் இல்லைன்னா உலகம் என்னவாகுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் பங்களாதேஷ்.
அப்போது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மனுஷன் பயப்படணும்ல. அப்போ போலீஸுக்கு பயப்படணும், இல்லைன்னா கோயிலுக்கு சாமிக்கு பயப்படணும். இப்போ அங்கே சாமிக்கு போய் நீங்கள் காசை போடாதீங்க, அங்கே போய் எதுக்கு செலவு பண்ணுறீங்க, வந்து சினிமா பாருங்கன்னா, நீ சினிமா துறையில் இருக்க சினிமாவை பாருங்கங்கிறீங்க, ரைட்டு ஓகே, அது வந்து உங்கள் பக்கத்துலேருந்து பார்க்கும்போது நியாயமாக இருக்குது. ஆனால் பொதுவாக இன்றைக்கி மத நம்பிக்கை உள்ளவர்கள் சாமியை கும்பிடாதன்னா அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. இதே கருத்தை தான் ஜோதிகா சொன்னாங்க. ஜோதிகாவை பொல பொலன்னு பிடிச்சிட்டானுங்க. ஜோதிகா சொன்னது என்ன, மருத்துவமனையை நல்லா வச்சுக்கிங்க, அங்கே பாம்பும் பல்லியும் ஓடிக்கிட்டு இருக்கு, எலியும் ஓடிக்கிட்டு இருக்கு, கோயிலுக்கு செலவு பண்ணுறதை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுங்கன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் பிடிச்சி ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்கள. ஒரு ஒரு சட்டையை போட்டு போனால் இந்த சட்டை வாங்கினதுக்கு பதிலாக ரெண்டு ஸ்கூல் கட்டியிருக்கலாமேன்றான். அதுக்காக என்ன அவங்க சட்டை போடாமலடா வர முடியும்? இப்படி வந்து எடக்கு முடக்காக பேசுகிற ஒரு கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது. ஜோதிகாவுக்கு ஒரு நீதி, மிஸ்கினுக்கு ஒரு நீதிங்கிற அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை போயிருக்கு. மிஸ்கின் பேசுனா அது தப்பு இல்லையா? நீங்கள் வந்து கோயிலுக்கு போகாதீங்க, அந்த காசை வச்சுட்டு சினிமா பாருங்கங்கிறது தப்பு இல்லையா? ஆனால் கோயிலுக்கு செலவு பண்ணாதீங்க, அந்த காசை ஸ்கூலுக்கு செலவு பண்ணுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுங்கங்கிறது தப்பான். இப்படி வந்து ஒரு உலகம் சமூகம் போயிட்டுருக்கு. இதில் மிஸ்கின் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு. மிஸ்கினுக்கு யார் எண்டு கார்டு போட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் உங்களுடைய படமே எதிர்காலத்தில் ஓடாத அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும். நீங்கள் நல்ல படம் தான் எடுக்கிறீங்க, மிஸ்கினுடைய வாய்க்கே இந்த படத்தை பார்க்கக்கூடாதுன்னு ஒருத்தனும் நினச்சான்னா உங்கள் படத்துக்கே பிரச்சனை.